ஏ சுலா சுலா, ஏய் ஏய், அனுக்கிறேன் அனுக்கிறேன். ஏ கொம்முண்டு கொம்முண்டு கொம்முண்டு.
இளைஞரை அடித்து தூக்கிவிட்டு நிற்காமல் சென்ற கார்.
வழி விடு வழி விடு.
விபத்தை ஏற்படுத்திவிட்டு காருடன் தப்பிய நபரை 4 கிலோமீட்டர் துரத்தி பிடித்த இளைஞர்கள்.
அபி அபி வீடியோ ஆகுது. நீயே சொல்லலாம், தப்பா இல்லையாண்ணா? இங்க இப்போ அந்த இடத்துல அடிச்சு, இல்லைண்ணா அந்த இடத்துல அடிச்சு இங்க வந்து மாட்டுறானா, தப்பா இல்லையாண்ணா? சொல்லலாம்.
சென்னை கீழ்ப்பாக்கம் அருகே விபத்து ஒன்றில் இளைஞர் ஒருவர் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். கீழ்ப்பாக்கம் புல்லாபுரம் பகுதியை சேர்ந்த டேவிட் என்கிற 26 வயதுடைய ஆகாஷ் இரவு கேட்டரிங் பணிக்கு சென்றுவிட்டு 11:30 மணிக்கு தனது நண்பர்களோடு பூந்தமல்லி நெடுஞ்சாலையை கடக்க முயன்றிருக்கிறார். அப்போது சென்னை சென்ட்ரலில் இருந்து கோயம்பேடு நோக்கி அதிவேகமாக சென்ற கார் நொடிப்பொழுதில் ஆகாஷ் மீது இடித்து தள்ளிவிட்டு நிற்காமல் செல்கிறது. 10 அடி உயரத்திற்கு தூக்கி வீசப்பட்ட டேவிட் சாலையின் எதிர் திசையில் விழுந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உடனிருந்த இளைஞர்கள் தனது நண்பனை மோதி தூக்கி வீசிவிட்டு நிற்காமல் செல்லும் வாகனத்தை பிடிக்க ஒரு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு விரைந்தனர். காவல் கட்டுப்பாட்டு அறைக்கும் தகவலை தெரிவித்துவிட்டு அமைந்தகரை ஸ்கைவாக் அருகே அந்த கார் மடக்கி பிடிக்கப்பட்டது. கடுமையான ஆத்திரத்தில் காரை அடித்து நொறுக்கிய இளைஞர்கள் காரை ஓட்டிய நபரை வெளியே இழுத்து தாக்குவதற்குள் போலீசார் வந்துவிட்டனர். காரை ஓட்டி வந்த நபர் ராணிப்பேட்டையை சேர்ந்த 26 வயதுடைய அஜீம் என்பவரை அண்ணா சதுக்கம் போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் கைது செய்து காருடன் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அழைத்து வந்து கொண்டிருந்த போது டேவிட்டின் உறவினர்கள் 20க்கும் மேற்பட்டோர் அந்த காரை மறித்து கார் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். இதனையடுத்து விசாரணைக்காக அந்த இளைஞரை போலீசார் மக்களிடமிருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றனர். ஆகாஷின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அவரது உறவினர்கள் கதறி துடிப்பது காண்போரை பதறச் செய்தது.
அவனுங்களுக்கு ஒரு நாயை செல்ல விட மாட்டாங்க, ஒரு உயிரே போயிடுச்சு.
அவருக்கு என்ன வேணும் பாய்க்கு? என்ன வேணும் அவனுக்கு?
நான் இதை இறக்குண்ணா.